சென்னையில் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனை புற்றுநோய்த்துறை தலைவர் doctor subbaiah சண்முகம் என்பவர் அறைக்குள் செவிலியர் ஒருவருடன் தவறாக நடந்ததாக கூறி வெளியான வீடியோவால் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது.
பொண்ணுங்களை போட்டோ எடுத்தது இல்லாம உனக்கு கிஸ் வேற கேக்குதாடா? இவனை எல்லாரும் கூடி கும்மி அடிங்கடி.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
அரசு மருத்துவமனையில் பணி நேரத்தில் செவிலியரிடம் அத்துமீறலில் ஈடுபட்ட மருத்துவர் சுப்பையா சண்முகம் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கூறப்பட்டிருந்தது.
நீ ஒரு சாதாரண ஆளியா? உன் கையில அவன் மாட்டுறான், என்னையா பண்ணுவேன்?
சார், அவனையெல்லாம் அடிச்சு மூஞ்சி மோரெல்லாம் உடைச்சு நடு ரோட்ல இல்ல இந்த மாதிரி பிரிட்ஜுக்குள்ள தலைகளை கட்டி தொங்கிடும் சார்.
அவர் வந்து துறை தலைவராக இருக்கிறதுனால முதுகலை மாணவர்கள்ல இருந்து பிஜி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து
முதியோர்கள் வரைக்கும் விட்டு வைக்க மாட்டேங்கிறாரு.
ஆமா விட்டு வைக்க மாட்டேங்கிறாரு.
மைனர் வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம் தானே.
அதுக்கு வந்து அவங்க ஒத்துக்கல அப்படின்னா இன்டைரக்டா அவங்க வந்து பாதிக்கப்படுறாங்க.
எப்படி இன்டர்னல் மார்க் ஆப்ஷன் போறது, பாதரை கூட்டு வாங்க வேண்டியது, அட்மிஷன் போட மாட்டாங்கிறது, பேஷண்ட் பார்க்க மாட்டாங்க வேண்டியது, இந்த மாதிரிலாம் வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
எல்லா ஸோ இப்படி நீங்க சொல்ற மாதிரி அதிகார துஷ்பிரயோகம் பண்றாரு
சார். இவனை என்ன பண்ண சார்?
இது மட்டும் கிடையாது, இதுல கொடுமையான விஷயம் 16 வயது முதல் 60 வயது வரை இருக்கிற எல்லா பெண்களுக்கும் இவரால் வந்து தொல்லையா தான் இருக்குது அப்படிங்கிறதையும் அந்த லெட்டர்ல மென்ஷன் பண்றாங்க.
எவ்வளவு கூலா இருக்கிறானுங்களே, அட பாவிங்களா. ஆமா, மொத்தம் இது மாதிரி எத்தனை கேஸுக்குப்பா?
ஒரு 12 13 சார்.
12 இல்ல 13 பாரு, அது கூட கணக்கு வச்சது இல்ல பாரு. டைம் ஆச்சுல, போலாமா?
போலாம் சார்.
வா.
உரிய நேரத்தில் பணிக்கு வராதவர்களை கண்டித்ததால் தன் மீது வீண்பழி சுமத்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
டேய், நான் வயசு பசங்களோட நம்புவேன், ஆனா உன்ன மாதிரி வயசாகி வழுக்க நம்ப மாட்டேன்டா பேப்பர் வெட்டு தலையா.
அந்த ஆபரேஷன் தியேட்டர் ஒட்டி இருக்கிற அறையில வந்து இந்த மாதிரியான பாலியல் ரீதியான செயலில் ஈடுபடுறாங்க அப்படிங்கறத ஆதாரத்தோட ஒரு பென்டிரைவ்ல அந்த வீடியோவையும் காப்பி பண்ணி அனுப்பிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த வீடியோ 2 மணி நேரம் ஓடுறதா நக்கீரன் ரிப்போர்ட்டர் சொல்றாரு.
யாரா அவன்? காம்படிஷன் நம்மள அடிச்சுக்க ஆள் நினைச்சேன், இவன் டஃப் கொடுப்பான் போலதே.
அந்த வீடியோ மற்றும் புகார் கடிதத்தில் கூறப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளுக்கு மறுப்பு தெரிவித்துள்ள மருத்துவர் சுப்பையா, அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக தன்னுடைய முகத்தை மார்பிங் செய்து வீடியோ வெளியிட்டிருக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார்.
இது கிராபிக்ஸ், யாரோ மார்பிங் பண்ணிருக்காங்க.
பொய் சொல்றியா?
நான் பொய் சொல்லிக்க.
சாவுடா.
ஐயா, நான் தெரிஞ்சே பொய் சொல்லிட்டேன். நான் பகிரங்கமா மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
என்னது ஏஐ பண்ணிட்டாங்க.
அந்த மாதிரி இவர் வந்து மார்க் பண்ண வீடியோ ஏஐ பண்ணிட்டாங்க மாதிரி இவர் வந்து மார்க் பண்ணிட்டாங்க.
வீடியோ ஏஐ பண்ணிட்டாங்களா?
கேட்கிறவன் கேனப்பாயிலா இருந்தா கேடி ராகமா வீடியோ காலா பேச நீங்க.
இதுக்கு வந்து நக்கீரனுடைய ஒரு சீஃப் ரிப்போர்ட்டர்னு நினைக்கிறேன், அவர் ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறார். அவர் ஜேர்னலிஸ்ட் இல்ல, சும்மா இருப்பாரா அவரு? நான் உங்களை பார்த்துருக்கிறேன், அந்த வீடியோ 2 மணி நேரம் ஓடுது, பின்னாடி கடைசி அந்த போர்ஷன்ல வர்றது நீங்க தான், நான் உங்களை பார்த்துருக்கிறேன், உங்க ஃபேஸ் தான் அது அப்படின்றாரு.
கரெக்டா கட்டுட்டா
உடனே தலைவர், நான் உங்களை பார்த்தது இல்லை, சங்கிங்கிறத ப்ரூவ் பண்றது.
கொடுத்தாரு.
ஓஹோ,
ஐயோ ஐயோ,
நான் உன்னை பார்த்திருக்கேன், உன் மூஞ்சி எனக்கு தெரியும்னா நான் உன்னை பார்த்தது இல்லையே, இதெல்லாம் ஒரு பதிலா?
காபாலி ஒரே ஹாஸ்பிடல் வந்து டச்சர் வந்து உன்னை தூக்கிட்டு போங்க. யாரங்க யாரங்க சமாளிக்கிறான் பாரு.
இதே doctor subbaiah சண்முகம் தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஒரு பெண்ணின் வீட்டு வாசலில் சிறுநீர் கழித்த சர்ச்சையில் சிக்கியவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆஹா, அவனா நீ?
இல்ல, எல்லாருக்கும் கையில தான் வீரம் இருக்கும், இவருக்கு எங்க இருக்கு பாரு வீரம்.
அதுவும் பாருங்களேன், இந்த சங்கிகள் பூராம புத்தி எல்லாமே ஜிப்புக்குள்ளதான் இருக்கும் போல் இருக்கு.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
இன்னொரு சாதனை நீங்க ஒண்ணு பண்ணீங்களே, அந்த வீட்டு வாசல்ல கூட அப்படிங்கும் போது அதெல்லாம் ப்ரூவன் ஆகலைங்க. அதெல்லாம் ப்ரூவ் ஆகல, நீங்க பாட்டு ஏதாவது பேசியிருக்கீங்க.
உங்ககிட்ட கரண்ட் இருக்கிறதுனால தானே நீ லோன் வாங்கி லோன் வாங்கி வீடு கட்டாம தாலி கட்டிட்டு இருக்கிற. பியூச புடிங்கிட்டா
எப்படி?
நீங்க எதா இருந்தாலும் நான் நேர்ல வாங்க பேசிக்கலாம் அப்படின்ட்டு போனை வந்து கட் பண்ணிட்டாரு. இப்போ இதுல சிக்கல் என்ன அப்படின்னா, சங்கிங்க பூராமே வந்து
ஜிப்பு வந்துட்டு அலைவாங்க.
அதுதான் வந்து நமக்கு வரலாறு நமக்கு சொல்ற.
வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
நம்மளே வந்து இதுக்கு முன்னாடி மத்திய
பூஜையில புஜிக் புஜிக் பண்றது, கருவறையில கலவரம் பண்றது எல்லாம் அதான் பண்றாங்க.
எங்க பரம்பரை கௌரவம் அப்படிறா.
நம்ம ஒண்ணும் சாதாரண இனம் கிடையாது. ராஜாக்கள் இங்க தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருந்தப்போ அத்தனை பேர் இருந்த பரம்பரை நம்ம.
படிச்சிருந்து ஏன்டா இவ்வளவு மக்கா இருக்கிறான் அவன்?
அதான் ஏபிவிபில இருக்காருல்ல. 2017ல இருந்து 2020 வரைக்கும் தலைவர் ஏபிவிபில தேசிய தலைவரா இருந்திருக்கிறாராம். நக்கீரன்ல இதையும் வெளியிட்டு இருக்கிறார். இப்படியான ஒரு அரசியல் பின்புலம் கொண்டவர் தான் இவர். தொடர்ந்து அரசு மருத்துவமனையில அரசு ஊழியர்களை வந்து இந்த மாதிரி பாலியல் ரீதியாக சுரண்டி இருக்கிறாரு. அதுல பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணா இல்ல இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்து இவர் இப்படியே விடக்கூடாது அப்படின்னு நினைச்சவங்களான்னு தெரியல, பெண்ணோ ஆனோ இந்த விஷயத்தை ஆமா, ஆதாரப்பூர்வமான குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க.
குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க.
என்னடா பாக்குற பண்ணி பயல, புடிங்க சார் அவனை, புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
இதனிடையே குற்றம் சாட்டப்பட்டுள்ள மருத்துவர் சுப்பையா மீது பெண் ஒருவர் அளித்த புகாரின் பேரில் ஏற்கனவே விசாகா கமிட்டி விசாரித்து வருவதாக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனை கண்காணிப்பாளர் ஆயிஷா தெரிவித்துள்ளார்.
நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
இறங்க சார் இருக்கணும்,
இருக்கவே கூடாது.
What is the meaning sir?
இதானா மீனிங்?
ஹலோ
ஹலோ, தாமரை வணக்கம்.
தாமரை வணக்கமா? எந்த தருதல நாயிடா தாமரை வணக்கங்கிறது? போன் நம்பர் யாருடா உனக்கு கொடுத்தா?
அக்கா, ரீசார்ஜ் கடையில இருந்து வாங்கினேன்.
ரீசார்ஜ் கடையில இருந்தா? போறம்போக்கு நாய்கள, இனிமேல் தாமரை கீமரன்னு போன் பண்ணுனீங்க செருப்பு கழட்டி அடிச்சிருவேன்.
ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
அதாவது மோடி அவர்கள் ஒரு நெருப்பை போன்றவர், கிட்ட நெருங்கவே முடியாது, நெருப்பு போனவர்.
டேய், நாங்கெல்லாம் கருணையோட பார்த்தா கற்பூரம் எரியும், கொடூரமா பார்த்தோம்னா குடிசை எரியும்டா.
கொடூரமா பார்த்தா குடிசை எரிஞ்சிருமா? இப்ப பாருடா குடிசை எரிஞ்சா என்ன நடக்குதுன்னு. ஐயோ, பார்த்து குடிசை எரிஞ்சிருச்சு.
எப்படா எரியுது?
உங்க பவர்ல தான் பாஸ் எரியுது.
அடே பவர்ல எரியுதா? இப்ப போனானே ஜவலி, அவன் செஞ்ச டவர்ல எரியுது.
ஏன்னா நான் வந்து சரித்திரத்தை மறைத்து பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. சரித்திரம் என்ன சொல்லுதோ அதை சொல்றேன். நான் யாருடைய அடிமையும் கிடையாது. கும்பிடு போட்டுக்கிட்டு அவங்க சொல்ற கருத்துல ஏத்துக்கணும் அவசியம் இல்லை.
கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறாரு இவரு. சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவ் பாரு.
ஏங்க, அவர் பேசுனா நான் அதை கேட்டுக்கிட்டு சும்மா வாயை பொத்திக்கிட்டு உட்காந்துருக்கணுமா?
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ரெண்டு ரயில் மோத வரும்போது அதை எப்படி தடுக்கிறது அப்படின்னு சொல்ல போகிறேன். அதுக்கான புதிய திட்டத்தை தான் நம்ம மோடிஜி அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. அதாவது ரெண்டு ரயில் அப்படியே மோத வருதா, அப்படியே வரும்போது டப்புன்னு கையை நிறுத்திட்டு அப்படி அப்படி திருப்பி விட்டுறணும். அப்படி திருப்பி விட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டுக்கு திரும்பி போயிடும். இதுக்கு நீங்கள் ரொம்பலாம் கஷ்டப்பட வேணாம். ஜெய் மோடிஜி அப்படின்னு சொன்னீங்கன்னா போதும், இந்த ரயில் ரெண்டும் இடிக்காமல் தப்பிச்சிடும். அப்படியே கிட்ட கொண்டு வரணும், அப்படியே வரணும், அப்படி நின்றும் அந்த ரயில். அவ்வளோதான். அதே மாதிரி இன்னொரு திட்டமும் நம்ம வச்சுருக்கிறோம். அது எப்படின்னா, அந்த ரயில் அப்படியே கிட்ட வரும்போது அப்படியே அது மெதுவாக வர வைக்கணும். அப்படி வரும்போது அப்படி மாற்றி விட்டுறணும். இப்போ வந்து இந்த ரயில் அப்படியே கிட்ட அப்படியே வருதா, அப்படியே வரும்போது இன்னொரு ரயில் பக்கத்தில் வரும்போது ஜெய் மோடிஜி அப்படின்னு கத்துனீங்கன்னா அந்த ரயில் அப்படி நின்றும். இப்படி தான் ரயிலை நாம் நிறுத்தணும். இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோடி வந்து கடவுளுடைய அவதாரம். அவர் நினச்சா முடியுமா? முடியும். ரொம்ப சிம்பிள்.
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாயா? ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.